அந்த மாதிரி எவன்கிட்ட என்ன இருக்குமோ அதை தான் கேட்போம். அல்லாஹ்ட்ட கேட்கறது எப்படி கேட்போம்? அளவு இல்லாம கேட்போம், புதுசா கேட்போம். ஏன் வச்சுக்கிட்டு கொடுக்க தேவையில்லாம ஆகுன்னு ஆயிட்டு போகுது. என்ன கட்டுக்கட்டா வச்சிருந்தா கொடுப்பானே, ஆகுமா ஆயிரும். அப்ப நீங்க என்ன கேட்கறீங்க? மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு போய் லட்சக்கணக்கான பேர் போய் சாகுல் ஹமீது பாஷாங்கிறீங்கள, அவர் பச்சீசா, அவருடைய வரலாறு நானே சொல்ல எழுதி வச்சுக்கிறாங்க. அவர் வரலாறு எழுதி வச்சுக்கிறாங்க. சீடர்களோட தெரு தெருவா பிச்சை எடுத்து திம்பான்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அப்ப அவரே சாப்பாட்டுக்கு தெரு தெருவா பிச்சை எடுத்து சாப்பிட்டான்னு சொல்றீங்க ஒரு பக்கம், அவர் சொத்துக்கு வழி இல்லாம அலைஞ்சிருக்காருங்கிறீங்க. அவர்கிட்ட போய்கிட்டு உலகத்துல 50 பேரும் கேட்கறீங்க என்னை கோடீஸ்வரர் ஆக்குண்டு. இது எப்படி இது? அப்ப நீங்க எங்க வச்சுட்டீங்க அவரை? அவர் முசாபரா இருந்த ஒரு ஆளை போய் நீங்க அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு அல்லாஹ் தர்ற மாதிரி தருவார் நினைக்கிறீங்களே? அல்லாஹ் இந்த அதிகாரத்தை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறானா? அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ்வாகிய நான் தான் நாடியவர்களுக்கு ரிஸ்கை தாராளமாக வழங்குகிறேன், நாடியவர்களுக்கு அளவோடு கொடுக்கிறேன். ஏன் டிபார்ட்மெண்ட் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் அதை போய் எங்கே கேட்கிறீர்கள்? அதே மாதிரி என்ன செய்றீங்க? ஒரு குழந்தை வேண்டும், குழந்தை வேண்டும் என்று சொன்னால் மனிதன் குழந்தை தருகிறதுக்கு ஒரு முறை இருக்கிறது. ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் மூலமாக குழந்தையை கேட்டால் எப்படி கொடுப்பான்? அதுக்குன்னு ஒரு மெத்தட் என்ன செய்வான்? அவன் குழந்தையை கொடுக்கறதுக்கு ஒரு வழி அல்லாஹ் வச்சிருக்கிறான். இது வந்து மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு அந்த ஆற்றலை கொடுத்திருக்கான். சில பேர் கொடுக்க முடியுது. அல்லாஹ் குழந்தையை தருவான். எப்படி தருவான்? எப்படி தருவான் சொல்லல, ஆகுமா ஆயிரம். அவங்க அல்லாஹ் குழந்தை வந்து அப்படியே ஆக்கிடுவான். அப்ப இந்த குழந்தை தருகிற ஆற்றல் மனிதனுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எப்படி கொடுத்திருக்கிறான்? அவன் ஒரு பொண்ணோட சேரணும், குடும்ப வாழ்க்கை நடத்தணும், அதன் மூலமா அவனிடமிருந்து ஒரு விந்து வெளிப்பட வேண்டும், அதில் உயிரணு இருக்க வேண்டும். அந்த உயிரணுவில் ஒரு அணு வந்து என்ன செய்யணும்? நீச்சல் அடித்துக் கொண்டு போய் கருவறைக்கு செல்ல வேண்டும், அங்குள்ள சினை முட்டையை உடைக்க வேண்டும், அதில் ஒன்றாக இணைய வேண்டும், பிறகு கருப்பைக்குள்ள போய் ஒட்டிக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் குழந்தை உண்டாகும். இப்படித்தான் மனுஷனுக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒரு மனிதன் குழந்தை உற்பத்தி செய்யக்கூடிய சக்தியை இப்படித்தான் பெற்றிருக்கிறான். அல்லாஹ் இப்படித்தான் செய்வானா? குழந்தையை கேட்டா அப்படி செய்ய மாட்டான். கேட்டோம் என்ன செய்வான்? ஆகுமா ஆகும். நீங்க என்ன பண்றீங்க? சகுலமி பாஷாவே குழந்தை தான் கேட்கறீங்க. எப்படி தருவார்னு நினைக்கிறீங்க? மனுஷன் தருமாறியா? எந்திரிச்சு வருவாரா? எப்படி தருவார் நினைக்கிறீங்க? அதுக்கு மேல யோசிச்சு நான் சொல்ல மாட்டேன். இந்த பெரியார் குழந்தை தருவார் நினைக்கிறீங்களே, அவர் எந்த மாதிரி தருவார்? ஒரு புருஷன் கொண்டாடி தருவான் அப்படி தருவாரா? அல்லாஹ் தருவார் தருவாரா? எப்படி நீங்க நம்புறீங்க? அல்லாஹ் எப்படி தருவானோ? ஒரு ஆர்டர் பண்ணி தருவானோ? ஒரு உத்தரவு போட்டு தருவானோ? ஆகு என்றால் ஆகி வைத்து விடுவானோ? அந்த மாதிரி தருவார் நீங்க நம்புறீங்களே, குழந்தை தருவார்னு சொல்லி. அப்ப அவரை அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் ஆக்கினீர்களா இல்லையா? அல்லாஹ்வுக்கு சமம் ஆக்கிட்டீங்களா இல்லையா? அல்லாஹ் மாதிரி அவருக்கும் அந்த ஆற்றல் இருக்குது என்று நம்பிக்கையுடைய வெளிப்பாடா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்கிறான் திருமறை Quran ல? இந்த குழந்தை பெறுகிற ஆற்றலை யாருக்கும் தரலை என்பதை எப்படி சொல்கிறான்? யஹபு லிமன் யஷாஉ துக்கூர் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அல்லாஹ் தருகிறான். வயஹபு லிமன் யஷாஉ இனாசா, நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை தருகிறான். வ யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா, அல்லது நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையுமாக கலந்து தருகிறான். வயஜஅலு மன் யஷாஉ அகீமா, நாடியவர்களை பிள்ளை பேர் இல்லாதவர்களாக ஆக்கி விடுகிறான். நானும் நம்ம டிபார்ட்மெண்ட் தான். ஆம்பளை பிள்ளையை கொடுத்தால் நான் தான், பொம்பளை பிள்ளையை கொடுத்தால் நான் தான், இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு சேர்த்து கொடுத்தால் நான் தான், இல்லைன்னு சொன்னால் நான் தான்டா, நானும் ஏன் வேலை தான் நல்லா சொல்லி காட்டுகிறான். நீங்க என்ன பண்றீங்க? நாகூராவே அவ்வியாவே பிள்ளையை தாங்க என்று சொல்றீங்களே, எந்த இடத்தில் அவரை வைத்திருக்கிறீர்கள்? இந்த மாதிரியான ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தால் Quran ஐ பிரதி பாருங்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய நபிமார்களிலேயே மிகச்சிறந்த நபி. முதல் முதலில் ஆடை அணிவிக்கக்கூடிய மறுமை நாளில் நாமெல்லாம் நிர்வாணமாக எழுப்பப்படுவோம். அந்த நேரத்தில் ஃபர்ஸ்ட் அல்லாஹ் அவருக்கு தான் ட்ரெஸ் கொடுப்பான். அவ்வளவு யுக்ஸா இப்ராஹிம், முதல் முதலில் ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவ்வளவு பெரிய முதல் மரியாதை அவருக்கு. அவர் அழைத்த அழைப்பை ஏற்று ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அவர் கட்டிய காபாவில் ஹஜ்ஜு செய்கிறோம். அவர் குழந்தையை அறுத்து பலியிட முன்வந்து ஆட்டை அறுத்த காரணத்தினால் நாமும் ஆட்டை அறுத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் சைத்தானை கண்டு கல்லறிந்த காரணத்தினால் சைத்தானை காணாவிட்டாலும் நாமும் கல்லறிந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய மனைவி சபா மர்வாவிலே சொந்த தேவைக்கு ஓடியதற்காக நாமும் சபா மர்வாவிலே ஓடுகிறோம் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள். இப்படி அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்த பல விஷயங்களை நமக்கு இபாதத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய இடத்தில் உள்ளவர். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய வயதிலே அல்லாஹ் குழந்தையை கொடுத்தானா? ஒரு மனிதனுக்கு எப்ப குழந்தை வேணும், எப்ப ஆசைப்படுவான்? 75 80 வயசு வரைக்கும் பிள்ளை இல்ல, அப்புறமேல் பிள்ளை ஆசைப்படுவானா? வேணான்னு நினைப்பான். ஏன் 85 வயசுல பிள்ளைய பத்தி 86ல மூத்தா போயிட்டா இந்த பிள்ளை ஏன் கவனிக்கிறது, ஏன் வளர்க்கணும்னு நினைக்குவானா இல்லையா? இப்ப பிள்ளை நம்ம எப்ப வருவோம்? 25 வயசுல கல்யாணம் ஆகுதா, அந்த வருஷமே பிள்ளை வராதா, 5 வருஷத்துல வராதா, ஒரு 35 40 ஆசைப்படுவோம். அப்பதான் என்ன செய்ய முடியும்? நாமளும் அந்த பிள்ளைய வளர்க்க முடியும். நம்ம தள்ளாத வயசாகும் போது அவன் நமக்கு சோறு போட முடியும். எதுக்கு நம்ம பிள்ளைய வளர்க்கிறோம்? வளர்க்கறது நமக்கு திருப்தி இருக்கும். நமக்கு முடியாம தளர்ந்து போகும்போது நம்ம பிள்ளை நமக்கு சோறு வரும் அப்படிங்கிற நம்பிக்கைக்காக வேண்டி எப்ப பிள்ளைய நம்ம விரும்புவோம்? அது அதுக்குரிய வயசில் தான் குழந்தை விரும்புவோம். 95ல குழந்தை விரும்ப மாட்டோம். இந்த விருப்பம் எல்லா மனிதனிடத்திலும் காணப்படுகிற இந்த விருப்பம் இப்ராஹிம் நபிக்கு இருந்திருக்குமா இருக்காதா? அவருக்கு இந்த ஆசை இருக்குமா இருக்காதா? நிச்சயமாக இருந்தது. ஆனால் எப்ப அல்லாஹ் பிள்ளைய கொடுத்தான்? நான் இருக்கிறேன்னு காட்டினான் அல்லாஹ். எப்ப கொடுத்தான்? இப்ராஹிம் நபியை சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில் வ இஸ்ஹாக்.
முதுமையான வயதிலே, தள்ளாத வயதிலே, சில பருவத்திலே எனக்கு இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் தந்தானே அந்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் சொல்றாரு. அப்படி சொன்னதாக Quran இல் அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் நபி சொன்னதாக Quran இல் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எப்ப பிள்ளை கொடுக்கிறான்? தளர்ந்து போன வயசுல அவருக்கு இஸ்மாயிலையும் கொடுக்கிறான், இஸ்ஹாக்கையும் கொடுக்கிறான். கொடுக்கும் போது இப்ராஹிம் நபியுடைய மனைவிக்கு நம்ப முடியல. அந்த அம்மா கேட்கிறாங்க, மலக்குமார்கள் வந்து நற்செய்தி சொல்கிறார்கள். அந்த அம்மா ஒரு சிரிப்பு சிரிச்சு, யாரு? இப்ராஹிம் நபியுடைய மனைவி சிரிச்சுக்கிட்டு கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க? அலிபு, என்ன நான் புள்ள பெற போறேனா, நான் புள்ள பெற போறேனா? ஆனா அஜூசும், நானும் படு கிழவியாக இருக்கிறேன். ஹாதா பாரி செய்தா, என் புருஷன் வர கிழவனா இருக்கிறாரு, இந்த ஆளும் கிழவன் நானும் கிழவி, எங்களுக்கு பிள்ளையா? ஏன் வயலத்தா? என்ன பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இன்ன ஹாதால செய்வோம் உஜார், இது பெரிய பயங்கரமான ஆச்சரியமான செய்தி சொல்கிறீங்கன்னு கேட்கிறார். இப்படி சொன்னதும் என்ன விளங்குது? குழந்தை பெறுகிற பருவத்தை எல்லாம் கடந்து நின்றார்கள். நாம பிள்ளை பெறுவோம் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கவில்லை. அந்த வயசு வரைக்கும் பிள்ளை இல்லாம ஆக்கி அல்ல பிள்ளையை கொடுத்து எதை சொல்றான் மெசேஜ்? என்னுடைய ஹலீலாக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் இப்ராஹிமா இருந்தாலும் நான் நினைக்கும் போதுதான் கொடுப்பேன், அவர் விரும்பும் போது கொடுக்க மாட்டேன், நான் தான் அவருக்கு செட் பண்ணுவேன். அப்ப குழந்தையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தால் இப்ராஹிம் நபி தனக்குத்தானே உண்டாக்கி இருப்பாங்களே. தனக்கு தேவையான ஒரு 25 வயசுல பிள்ளையை பத்து அதை கொஞ்சி குழாவி வளர்த்து ஆளாக்கி தள்ளாத வயசுல தனக்கு உதவி செய்யக்கூடியவராக அப்ப உண்டாக்கி இருப்பார்களே. அது அல்லாஹ் கொடுத்தானா? ஜக்கரியா நபி கொடுத்தானா? அவர் எல்லாம் எடுத்து வாசிக்கிறார், ரப்பி இன்னி வஹனலாலும் மின்னி வஸ்தால ரசு சைபா, யா அல்லாஹ் என்னுடைய எலும்புகள் தளர்ந்து விட்டன, என்னுடைய தலை வெள்ளை வெள்ளை என்று மின்னுகிறது, நரைத்து போய்விட்டது, நீ தான் யா அல்லாஹ் நீ குழந்தையை தரணும், நான் யார்கிட்ட போய் கேட்பேங்கிறார். தள்ளாத வயசு வரைக்கும் அவர் விட்டு கேட்க விட்டு அழ வச்சு உன் கையில இல்ல. இது எதுக்கு Quran அல்லாஹ் சொல்றான்? எதுக்கு இந்த சம்பவத்தை சொல்றான்? குழந்தையை தருகிற ஆற்றலை மனுஷன் கொடுத்துன்னு நினைச்சாங்க. ரெண்டு பெரிய நபிமார்கள் அவங்களுக்கு தரலடா, நான் நினைக்கும் போதுதான் கொடுத்தேன், நான் விரும்பும் போதுதான் கொடுத்தேன். அவங்களுக்கு தனக்கு ஒரு குழந்தையை உண்டாக்கி கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நபிமார்களுடைய கால் தூசுக்கு கூட சமம் இல்லாத நீங்கள் மகான் பெரியார் என்று சொல்லிவிட்டு போங்கள், உங்களை விட அவர்கள் பெரியவர்களாக இருக்கலாம். நபிமார்களோடு ஒப்பிட்டால் ஒண்ணுமே இல்லை, ஒப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு கீழ் நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த ஆற்றல் எல்லாம் கொடுத்து விட்டாரா? அங்க போய் கேட்பீங்களா? எப்படி எல்லாம் இட்டுக்கிட்டு வைத்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா? சாகுல் ஹமீது பாஷா இருக்காரு நாகூர்ல, அவருக்கு அவருக்கு ஒரு புள்ள கொடுக்க முடியுது. எப்படி கொடுக்க முடியுது? அவர் போயிட்டு இருக்கிறாராம். அவருடைய சீடர் ஒருத்தர் முக்கியமான சீடரா, அவர் என்ன பண்றாரா, பாதுஷாவே நாங்க கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளாச்சு, எங்களுக்கு பிள்ளையே இல்லை அப்படின்றாராம் அவர் வாழ்ந்த காலத்துல. உடனே என்ன பண்ணாரா, அப்படியா செய்தின்னு சொல்லி வெத்தலை எடுத்துட்டு வர சொல்லி வெத்தலையை பார்க்கறதுக்கெல்லாம் போட்டு மென்று என்ன செஞ்சாரா, துப்புனாராம். அவங்க என்ன பண்றாரு, வெத்தலையை மென்று வாயில துப்புனாராம். துப்பிட்டு சொன்னாரா, குழந்தை பிறக்கும், இப்ப நான் பிள்ளைய கொடுத்துட்டேன். அவர் பிள்ளைய கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? வெத்தலை வழியா கொடுக்கிறார். நான் பிள்ளைய கொடுத்து விட்டேன், சிரிக்க சொல்லல, இருக்குது மூணு கிதாபில் இருக்கிறது, அது அரபில் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், இப்படி நடந்தது என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப சாகுல் அமீது மௌலூதுங்கிற எடுத்து பார்த்தால் அதிலையும் அந்த ஹிக்காயத்திலையும் இந்த செய்தி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன ஆகுது சொல்லிட்டு போனாரா, நான் அப்படி பிச்சைக்காரனா நாகூருக்கு போயிட்டு இருக்கிறேன், முசாஃபிர் மாதிரி போயிட்டே இருக்கிறேன், உனக்கு பையன் பிறப்பான், அது ஆம்பளை பிள்ளை தான் பிறப்பான். கரெக்டா அதான் சொல்லிவிடுறாரு. இது அல்லாஹ் கூட தெரிஞ்ச விஷயம். ஆம்பளை பிள்ளை தான் பிறப்பான். பிறந்த உடனே சின்ன வயசுல ஒண்ணுமே நடக்காது, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச உடனே எங்க அத்தா யாருன்னு கேட்பான். நான் தான் சொல்லிவிடாது, என்னை சொல்லிவிடாத, நீ தான் சொல்லு, ஒத்துக்கிற மாட்டான். மறுபடியும் கேட்பான், உண்மையான அத்தா யாருன்னு கேட்பான். அப்ப என்னை சொல்லு, என்கிட்ட அனுப்பி வையவன அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பையன் வளர்ந்து ஆறானோன்னு செஞ்சாரா கேட்டான், ஐனா பி மன் அபி, எங்க வாப்பா யாரு கேட்டானா. அனா அபி, நான் தான் உங்க வாப்பா அப்படின்னாரா அவரு. அது என்ன சொன்னா, இல்ல ஐனா பி ஹக்கா, எங்க உண்மையான அத்தா யாரு. பாயிண்ட் என்ன வழங்க உங்களுக்கு, இவர் பொய்யத்தாவா, எங்க உண்மையான வாப்பா யாரு ஆஹான்னு சொல்லி அவர் நாகூர்ல இருக்கார், போட்டோ அனுப்பி வச்சாராம். அவர் தான் யூசுப் நாயகம்னு பக்கத்துல அடங்கி இருக்கிறார். நாகூருக்கு போனீங்கன்னா நாகூர்ல அவர் பக்கத்துல இன்னொரு கபர் இருக்குல்ல, யூசுப் நாயகங்கிறாங்கல்ல, அது வெத்தில மேடி வெத்தில, அது வெத்தில உண்டான புள்ள அது. ஆனா பாவிகளா, இதுக்கு அல்லாவுக்கு இது இணை கற்பித்தல் இல்ல. அல்லாஹ் எப்படி ஒரு செட்டிங் பண்றாரோ இவர் வேற செட்டிங் பண்றாருங்க. அல்லாஹ் உயிரணுக்களை ஒரு விதமாக படைத்தானே ஆனால் நான் வெத்தலையில படைப்பேன், அல்லாஹ் கருவறையில படைத்தானே ஆனால் நான் நாக்கு வழியா கொடுப்பேன், குடல் வழியா கொடுப்பேன்னு சொல்லி செஞ்சிருக்கிறாரு. செஞ்சால் நம்புறீங்களே, இது இவர் அல்லாஹ் இடத்தில் வைத்திருக்கிறீர்களா அல்லது மனித இடத்தில் வைத்திருக்கிறீர்களா? ஈக்குவல் விளங்குதா? நிறைய ஈக்குவல் பண்றீங்க. அல்லாஹுவை மனிதனுக்கு சமமாக ஆக்கிக் கொண்டே இருக்கிறீர்கள். அல்லாஹ் Quran அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமா யூமின் அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அதிகமான பேர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்துக்கிட்டே தான் அல்லாஹ்வை நம்புகிறார்கள். அல்லாஹ் அடே, நீ அல்லாஹ்வை நம்புற, எப்படி நம்புற? அவனுக்கு இணை கற்பிச்சுக்கிட்டு தான் நம்புற அதிகமான பேர்கள் அல்லாஹ். அதனுடைய உதாரணங்கள் தான் இதெல்லாம். அதே மாதிரி வந்து நோய் தீர்க்குதல். நோய் தீர்க்குதல் என்ற ஒரு ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான், எனக்கு தந்திருக்கிறான். ஏன் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தலைவலி வந்தா ஒரு தைலத்தை நெத்தியில பூசுறோம், அது கூட ஒரு மெடிசன் தானே, அது ஒரு மருத்துவம் தான். ஒரு மாத்திரை வாங்கி போடுறோமா இல்லையா? நோய் தீர்க்கக்கூடிய ஆற்றலை வந்து அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான், ஒரு டாக்டர் கொடுத்திருக்கிறான், வைத்தியர்கள் கொடுத்திருக்கிறான். அதை படித்தவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, நம்ம கேட்டோம்னா அதுக்கு மாத்திரை தர்றாங்க, ஒரு அளவுக்கு நோய் போகிறது. அல்லாவும் நோய் தீர்ப்பவன், அல்லாவும் ஷாஃபியா இருக்கிறான். ஷாஃபினா சிபா தர்றவன், நோய் தீர்க்கிறவன். இது அல்லாவுக்கு அந்த பெயர் இருக்கிறது. மனிதன் எப்படி நோய் தீர்ப்பவனாக இருக்கிறானோ அதே மாதிரி அல்லாவும் நோய் தீர்ப்பவனாக இருக்கிறான். ஆனால் அதை நீங்க எப்படி நம்பணும்? மனிதன் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மனித சக்திக்கு உட்பட்டு நோய் தீர்ப்பான். அல்லாஹ் வந்து தனக்கே உரிய டெக்னிக்கில் நோய் தீர்ப்பான் என்று நம்பணுமே தவிர ஒரு மனிதன் அல்லாஹ்வை போல நோய் தீர்ப்பான் நம்பிடக்கூடாது. ஒரு டாக்டர் இருக்கிறார், டாக்டர் நோய் தீர்ப்பார் நம்புறோம். எப்படி நம்புறோம்? நம்ம அங்க போகணும். எங்க போகணும்? டாக்டர் இருக்கிற இடத்துக்கு நாம போகணும். போன என்ன செய்வார் அவரு? நம்ம கையை பிடிப்பாரு, நாடி பார்ப்பாரு, அல்லது நெஞ்சில வச்சு பார்ப்பாரு, அல்லது ஏதாவது டெஸ்ட் பண்ணி மூத்திரத்தை எடுத்துட்டு வாம்பாரு, ரத்தத்தை எடுத்துட்டு வாம்பாரு, மலத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லுவாரு, சளியை துப்பிட்டு வான்னு சொல்லுவாரு, அதை கொண்டு லேபில் போய் டெஸ்ட் பண்ணிட்டு வான்னு சொல்லுவாரு, ஸ்கேன் பண்ணிட்டு வான்னு சொல்லுவாரு, எக்ஸ்ரே பண்ணிட்டு வான்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி என்ன இருக்குதுங்கிறத வெளிப்படைய நமக்கெல்லாம் தெரிகிற மாதிரி அந்த காரியங்களை செய்து அதுக்கப்புறம் என்ன செய்வாரு? சரி கேட்டு விட்டாரு, எப்படி குணமாக்குவாரு? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வயிற்று வலி போயிருமோ அப்படி வர அப்படி செய்ய மாட்டாரு. என்ன செய்வாரு? ஒரு ஊசி எடுப்பாரு, ஒரு சிரிஞ்சில உறிஞ்சி எடுப்பாரு, அந்த மருந்து என்ன செய்வாரு? கரெக்டா கொண்டு குத்துவாரு. அது கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் நம்மளை பார்ப்போம், அது முழுசு உள்ள போய் கலந்துரு, அது ரத்தத்துல கலந்து அந்த கிருமிகளை சாவடிச்சிடும். இப்படித்தான் ஒரு டாக்டர் குணமாக்குவார். அதை என்ன செய்வாரு? வெளியில பூசுங்க, இந்த தைலத்தை பூசுனீங்கன்னா இது தோல் வழியா இறங்கி அந்த வலிகள் எல்லாம் போய்க்கிறோம்னு சொல்லி அப்படி செய்வாரு. இல்ல ஒரு மாத்திரையை தருவாரு. அல்லாவும் குணமாக்குறோங்கிறோம். நல்லா வயிற்று வலியில துடிக்கிறேன், ஒரு ஊசி விடல வருவானா? வயிற்று வலியில துடிக்கிறேன்னு சொன்னா அல்ல ஊசி கொண்டு வருவானாங்கிற வரமாட்டான். துடிக்கிறேன்னு அழுவனா அல்ல ஆர்டர் பண்ணுவான் போயிடும், அவ்வளவுதான். அல்ல என்ன செய்வான்? உன்னை தொட மாட்டான், நாடி பார்க்க மாட்டான், ஸ்கேன் எடுக்க சொல்ல மாட்டான், எக்ஸ்ரே எடுக்க சொல்ல மாட்டான், மூத்திரத்தை எடுத்துவான்னு சொல்ல மாட்டான். நீ துடிக்கிறியா, அழுவுறியா, கேட்கிறியா, போடா போச்சுடா போய், அவ்வளவுதான். அவன் ஒரு ஆடு தான் பண்ணுவான். இதை அராத செய்யன் ஐய குன், எதையாவது உன்னை அவன் நாடிவிட்டால் ஆகு என்பான், ஃபயகுன் ஆகிவிடும். அப்ப கடவுள் குணப்படுத்துவது, இறைவன் குணப்படுத்துவது என்பது எப்படி என்றால், எப்படி குணப்படுத்துகிறான் என்று தெரியாமல் குணப்படுத்துவது அல்லாஹ்வுடைய சிபத்து, அல்லாஹ்வுடைய தன்மை. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஒரு நோய் வருது, நோய் வந்தோடனே